Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் பூரி லைனேஜ் கர்ணை ஃபேன்சி புறாக்களை பற்றி தான் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக இதில் பூரி லைனேஜ் கர்ணை எல்லாமே ப்ராப்பர் செட்டிங்கில் இருக்கக்கூடிய பேர். செட்டிங் பேர்னால் ஆல்ரெடி பக்கா லைனேஜ் செட் பண்ணி ப்ரீடிங் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பேரு. அதை தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா போட்டிருக்கேன். டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் உண்டு. யாருக்காச்சும் நல்ல பேரு பூரி லைனேஜில் செட் பண்ண நினச்சிங்கன்னா, ரேட்டு பார்க்காம குவாலிட்டியான புறாவை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க இந்த வீடியோவை. என்னுடைய நம்பரை டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்ற புறாவை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இதில் இருக்கக்கூடிய பூரி லைனேஜ் பேர் எந்த பேர் எடுத்தாலுமே பேர் ரேட்டு ரெண்டாயிரரூபா. யாருக்காக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பூரி லைனேஜுக்கு வந்தது தான். ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் போட்டிருக்கிறது கலர் வந்துட்டு வேரியேஷன் வேறு வேறு மாதிரி இருக்கலாம். பட் லைனேஜ் எல்லாமே ஒரே லைனேஜ், ஒரே ஆள் செட் பண்ணி அதுலேருந்து எடுத்த பீஸ் தான். இந்த சில்வர் கலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல டாப் குவாலிட்டி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே ரேட்டு, எதுவுமே சேஞ்சிங் கிடையாது. எல்லாமே ஒரே ரேட்டு, ஒரே குவாலிட்டி, ஒரே ஆளுக்கிட்ட இருக்கக்கூடிய புறா. யாருக்கு வேணும்னாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், சரிங்களா? கர்ண புறாக்கள் நல்ல புறாவாக எடுத்து செட் பண்ண நினைக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அல்மண்ட் கலரு பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? இதெல்லாம் பூரி லைனேஜில் வரக்கூடியது தான். இந்த பிளாக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூரி லைனேஜுக்கு வந்தது தான். உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக்காக இருக்கும், ஆனால் லைனேஜ் எல்லாமே பூரி தான், சரிங்களா? அதே லைனேஜ் தான், அதே தான் செட்டிங் எல்லாமே. உங்களுக்கு விருப்பப்படுறவங்க மட்டும் லைனுக்கு வாங்க, ஓகேயா? பேர் ரேட்டு ரெண்டாயிரரூவா நான் சொல்லிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கிங்கு breeding pair, ரேட்டு ஆயிரத்தி எட்நூறுரூவா, ஓகேங்களா? இது வந்துட்டு பார்த்திங்கன்னா வேறு ஒரு ஆட்கள்கிட்ட இருக்குது. ஃபேன்சி புறாக்கள் எல்லாமே வேறு ஆட்கள்கிட்ட இருக்குது. கர்ண புறாக்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஆள்கிட்ட இருக்குது. English magpie breeding pair rate ரெண்டாயிரரூபா, ஓகேங்களா? இது ரெண்ட்டு. இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா சைஸ் நல்ல ஹெவி சைஸில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியது. ஆக்சுவலாக வீடியோவில் அந்த மாதிரி தெரியலன்றதுக்காக இதில் ஒரு பீஸு கட்டமு கோமரை போட்டு காட்டியிருக்கோம், ஓகேங்களா? அது கூட கம்பேரிசனுக்காக போட்டு காட்டியிருக்கோம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா வரும். நல்ல ஹெவி சைஸ் இருக்கக்கூடியது. Short face tumbler breeding pair rate வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவானா கொடுக்கலாம். நல்ல ரிசல்ட் உள்ள பேரு, கேரண்டியாக சொல்லி கொடுக்கலாம். ரேட் வந்து ஆயிரத்தி எழுநூறு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் டவ்வு லாஸ்ட் டைம் வந்து ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவா போட்டிருந்தோம். இப்போ ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்குது. ரெண்டே ரெண்டு பேர் இருக்கிறதால ஒரு பேர் ரேட்டு ஆயிரத்தி எட்நூறுவான்னு போட்டு கொடுத்துடலான் இருக்கோம், சரிங்களா? யாருக்காச்சும் என்ன தொடர்புங்களுங்க. டைமண்ட் டவ்வு ஆயிரத்தி எட்நூறு. இது வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்டு பேரு காக்டெயிலு ஒரே ஒரு பேர் தான் இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவானா கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு போயிட்டுருக்கு. நம்ம போடுறது ரெண்டாயிரத்தி இரநூறு மட்டும்தான். அதுவும் ஒரு சில சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டை குறைச்சி கூட கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்துருங்க, பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பப்பி இருக்குது. ரெண்டு பப்பியுமே வந்து பார்த்திங்கன்னா லேப் ஒன்று, ஃபக் ஒன்று. அஞ்சு ஐநூறு ஃபக்கு, லேப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. வேக்சின் புக்கோடு இருக்குது. யாருக்காச்சும் ஏதாச்சும் தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நண்பர்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒரு வீடியோ இல்லைனாலும் சரி ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.